உலக எய்ட்ஸ் தினம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ஒன்னாம் தேதி உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இது ஹெச்ஐவி வைரஸ் தொற்றால் ஏற்படும் எய்ட்ஸ் நோய் பற்றிய விழிப்புணர்வை உருவாக்குவதையும், இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அளிப்பதையும், உயிரிழந்தவர்களை நினைவுகூர்வதையும் நோக்கமாக கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகள் அமைப்பால் இந்த தினம் தொடங்கப்பட்டது. இந்த நோயின் தாக்கம் உலகளவில் பெரியது. தற்போது சுமார் நாற்பது புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் ஹெச்ஐவி உடன் வாழ்கின்றனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் புதிய தொற்றுகள் மற்றும் இறப்புகள் ஏற்படுகின்றன. எய்ட்ஸ் தடுப்பு, சோதனை, சிகிச்சை ஆகியவற்றில் முன்னேற்றங்கள் இருந்தாலும் இன்னும் பல சவால்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கருப்பொருள் Overcoming Disruption Transforming the AIDS Response என்பதாகும். இது எய்ட்ஸ் போராட்டத்தில் ஏற்பட்ட இடையூறுகளை சமாளித்து எய்ட்ஸ் ரெஸ்பான்ஸை மாற்றியமைப்பதை வலியுறுத்துகிறது. இந்த தினத்தில் அரசுகள், அமைப்புகள் மற்றும் சமூகங்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், இலவச சோதனைகள், கலந்துரையாடல்கள், சிவப்பு ரிப்பன் அணியும் நிகழ்வு போன்றவற்றை நடத்துகின்றன. எய்ட்ஸ் தடுப்புக்கு பாதுகாப்பான உடலுறவு, பயன்படுத்தப்பட்ட ஊசிகளை பகிராமை, தாயிடமிருந்து குழந்தைக்கு தொற்று தடுப்பு போன்ற முன்னெச்சரிக்கை முறைகள் அவசியம். இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் எய்ட்ஸை முடிவுக்கு கொண்டு வருவதே உலகின் இலக்கு.